கிறிஸ்துவுக்குள் பிரியமான கடவுளுடைய பிள்ளைகளே, உங்கள் யாவருக்கும் Kanoliyil Kartharai Kanbom ஐக்கியத்தின் சார்பாக தோத்திரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுடைய சிந்தனை யோவான் நற்செய்தியாளர் பதினைந்தாம் அதிகாரத்திலே ஏழாவது வசனம். நீங்கள் என்னிலும் என் வார்த்தைகள் உங்களிலும் நிலைத்திருந்தால் நீங்கள் கேட்டுக்கொள்வது எதுவோ அது உங்களுக்கு செய்யப்படும். இந்த வசனம் படித்தவுடன் நமக்கு புரிதாக இருக்கலாம், புரிந்து கொள்ள அளவுக்கு அது வசனம் நமக்கு இருக்கிறது. ஆனால் இரண்டு நிபந்தனைகள் ஆண்டவர் முன்வைக்கிறார். நீங்க என்னிலே நிலைத்திருக்கணும், என் நினைவாக இருக்கணும், என் வார்த்தையில் இருக்கணும். இந்த ரெண்டு காரியத்தில் நீங்கள் நிலைத்திருப்பீர்கள் என்று சொன்னால் நீங்கள் ஜெபிக்கின்ற ஜெபம் அது சரியானதாக அமையும். பதில் ஆண்டவர் கொடுக்க கூடியதாக அமையும். ஆண்டவர் உடனடியாக அதற்கு செவி சாய்ப்பார். இதுல மாற்றம் இல்லை. நாம் செய்ய வேண்டியது இரண்டு காரியங்கள். ஆண்டவரிலே நிலைத்திருக்க வேண்டும். அவருடைய சத்தியம், அவருடைய போதனை, அவருடைய வார்த்தை அதிலே நாம் கையாள வேண்டும், கடைபிடிக்க வேண்டும். இந்த இரண்டு காரியங்கள் செய்துவிட்டால் நீங்கள் ஜெபிக்கிற ஜெபத்திற்கு பதில் உண்டு, அதுவும் உடனே உண்டு. அப்போ நீங்களும் நானும் பல நேரங்களில் ஜெபங்கள் ஜெபித்தும் பதில் இல்லாமல் இருப்பதற்கு காரணம் நாம் அவரில் நிலைப்பது நிலைத்திருப்பதில்லை, அவருடைய வார்த்தையை கேட்பதில்லை, கீழ்ப்படி கீழ்ப்படிவதில்லை, செவி சாய்ப்பதில்லை. ஆகையினால் தான் உங்களுடைய ஜெபம் என்னுடைய ஜெபம் தாமதப்படுகிறது. கடவுளுடைய பிள்ளைகளே, இந்த செய்தியின் பிறகு இரண்டு நிபந்தனைகள் கடவுள் கொடுப்பதை நாம் கடைபிடிப்போம். நம்முடைய ஜெபங்களுக்கு பதில் உண்டு. நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமை காண்பீர்கள்.